வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 23.12.2025, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:25, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 11:30 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:31 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் இன்று காலை 5:31 வரை மரண யோகம், பின்பு காலை 6:24 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 5:31 வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை.
குள்ளனே, குண்டு வைரனே, வெள்ளி கும்பனே, விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களை, மனதில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் கூடும். எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பொருள் வரவுகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மாற்றங்கள் உருவாகும். பக்தியுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரோஹிணி அனுபவங்கள் கிடைக்கும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். இடமாற்றம் கிடைக்கும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் அதிகமாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் அனுபவங்கள் கிடைக்கும். திருவாதிரை யோசித்து செயல்படவும். புனர்பூசம் தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சுப செய்திகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். ஆதாயங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகளின் மூலம் கௌரவங்கள் அதிகமாகும். மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூச மகிழ்ச்சி உண்டாகும். பூசம் வளர்ச்சிகள் கூடும். ஆயில்யம் வளமான நாள். சந்தோஷங்களும் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். எதிலும் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். இடமாற்றம் கிடைக்கும். லாபமான நிலை ஏற்படும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் கௌரவங்கள் கூடும். பூரம் ஆர்வம் ஏற்படும். உத்திரம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனம் வலிமையுடன் செயல்படுவீர்கள். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். இதுவரை இருந்து வந்த சிந்தனைகள் மேலோங்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். ஆதரவான நிலை எதிலும் அமையப்பெறுவீர்கள். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வெற்றிகள் கிடைக்கும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை ஆதரவுகள் கூடும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். போட்டி பொறாமைகளும் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நெருக்கம் ஏற்படும். சுவாதி வருமானம் கூடும். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, தைரியமாக செயல்படுவீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். அனுஷம் ஆதரவுகள் கூடும். கேட்டை வேகமாக செயல்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். தேகநலன் சிறப்பாக இருக்கும். அலைச்சல்களின் மூலம் ஆதாயங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பணியில் முன்னேற்றம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். லட்சியத்தை செயல்படுத்துவீர்கள். ஆதாயங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூல மகிழ்ச்சியான நாள். பூராடம் ஆதாயங்கள் கிடைக்கும். உத்ராடம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செலவுகள் அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். இருப்பினும் கவனமாக செலவு செய்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் எதிர்ப்புகள் விலகும். திருவோணம் மாற்றங்கள் உண்டாகும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆதரவான நிலை அமையும். பிள்ளைகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். உத்தியோகத்தில் பேச்சுக்களை குறைக்கவும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் செலவுகள் அதிகமாகும். சதயம் தடைகள் விலகும். புரட்டாதி யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தைரியத்தை வரவழைத்து கொண்டு செயல்படுவீர்கள். தொழிலில் வருமானம் கூடும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பேச்சு திறமையால் வளர்ச்சிகள் கிடைக்கும். வெற்றிகள் அதிகமாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி ஆர்வம் ஏற்படும். உத்திரட்டாதி வெற்றிகள் கிடைக்கும். ரேவதி நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.